வணக்கம் அனைவருக்கும். மாலை வந்தனங்கள். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இது என்னுடைய சாமி அறையிலிருந்து ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் கனநாளைக்கு முன்னம் ஆச்சரி தொடர்பாக, அம்பு வில்லு விடுதல் தொடர்பாக நாங்கள் ஒரு சில வீடியோ ஒன்றை உங்களுக்கு போடுவதாக நான் சொல்லியிருந்தேன். அது என்னுடைய சாமி அறை, சாமி அறையிலிருந்து ஆரம்பிப்போம். பார்த்தா தெரியும், இது என்னுடைய கையால் நான் கீறிய, இது சொல்வார்கள் ஃபைரோகிராஃபி என்று, அது சம்பந்தமான வீடியோ. இது தனி மாட்டு லெதர், உங்களுக்கு பார்த்தா தெரியும், மாட்டுத்தோல். அதனுடைய திக்னஸ் வந்து உங்களுக்கு பார்க்க தெரியும். என்னுடைய கையின் திக்னஸோட பார்க்கல மொத்தமான இது வந்து ஒரு வூடு, அதாவது மர குத்திகளை வெட்டி போட்டு தூக்குவதற்காக நான் செய்தது தனி லெதர். அதே நேரம் இன்னும் பல விடயங்கள் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுகிறேன். என்னுடைய கையால் செய்யப்பட்ட இன்னொரு இது என்னுடைய ஹேண்ட் ட்ராயிங் ஃபைரோகிராஃபியும் செய்திருக்கிறேன். அது தவிர கையால் செய்யப்பட்ட ஒரு லெதர் குவீவர்ஸ் என்று சொல்வார்கள், அதை நான் விளங்கப்படுத்துகிறேன் ஆறுதலாக. ஸோ என்னுடைய கலெக்ஷன்ஸ் என்னுடைய கலெக்ஷனை இங்கேருந்து ஆரம்பிப்போம். இது என்னிட இருக்கிற கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு அரோக்கரில் ஒரு முப்பது நாற்பது அரோஸ் மட்டும்தான் இதில் டிஸ்பிளேயில் இப்போ தான் போட்டிருக்கேன். இது வந்து என்னுடைய குய்வர் உண்டு. ஸோ இவ்விடத்தில் இருக்கிற இது வந்து ஒரு போ குய்வர். இதெல்லாம் நான் ஆறுதலாக விளங்கப்படுத்துகிறேன். இது என்னன்னு சொல்லு போ குய்வர்னு சொல்லுவார்கள். இந்த ரோபினுடைய ஹெட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், this is hunting heads. இது சம்பந்தமாக நான் விளங்கப்படுத்துகிறேன். இது என்னுடைய போ கலெக்ஷன்ஸ். இதில் ஒரு போ இருக்குது, நீங்கள் பார்க்க ஆசைப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்னுடைய ஒரு போ கலெக்ஷன்ஸ். அதே மாதிரி இது என்னுடைய மற்ற போ கலெக்ஷன்ஸ். அதாவது போ அண்ட் என்ன இதெல்லாம் மாறுதலாக விளங்கப்படுதுன்னா ஒவ்வொரு போவுக்கும் ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி இருக்கிறது. எல்லாம் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டவை. அதற்குரிய விளக்கங்களையும் சிறுவர்களை இந்த ஃபோனை கன நேரம் பாவிக்காமல் இதுக்கு பின்னாலும் கணக்கு போஸ் இருக்கிறது, நான் ஒன்றொன்றாக சொல்லுகிறேன். ஸோ இது என்னுடைய, இதை சொல்வார்கள் ப்ளஷர் ரூம். உங்களுக்கு தெரியும், வெளிநாள் இருக்கிறார்கள் பார்த்து தெரியும், உங்களுக்கு தெரியும் ஒரு ப்ளஷர் ரூம், அதாவது என்னுடைய வீட்டினுடைய உள்புற தோட்டம் இது. ஒரு ப்ளஷர் ரூம் ஒன்றை நான் உருவாக்கியிருக்கிறேன். அதை மேன் கேவ் என்றும் சொல்வார்கள். ப்ளஷர் ரூம் என்றால் எங்களுக்கு பிடித்த இடம், அல்லது இது இவ்வளவு என்னுடைய போஸ். இது சம்பந்தமாக நான் உங்களுக்கு ஒரு ஒரு போ அண்ட் என்ன என்பது சம்பந்தமாக விளங்கப்படுத்துகிறேன். நன்றி. நான் இப்போது உங்களுடைய உங்களுக்கு என்னுடைய அந்த என்னுடைய கலெக்ஷன்ஸ் அவ்வளோ முன்னால் இருக்கிறது அவ்வளோத்தையும் காட்டியிருந்தேன். ஸோ இது நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, உங்களுக்கு தெரியும், காலங்காலமாக நாங்கள் எங்களுடைய இனம், அதாவது வந்து எங்களுடைய மனித குலம் வந்து இந்த அளவுக்கு விருத்தி ஆகிறதுக்கு மனிதர்கள் கண்டுபிடித்த பெரிய ஒரு இன்டென்ஷனில் சாரி இன்வென்ஷனில் இன்டென்ஷனில் இருக்கிற இன்வென்ஷனில் முக்கியமானது வந்து நெருப்பு, ஃபயர் என்று சொல்வார்கள். அந்த நெருப்பிற்கு பிறகு மனிதன் வந்து நெருப்பில் தான் உணவை சு வாட்டி சாப்பிட ஆரம்பித்த காலம். அந்த நெருப்பிற்கு பிறகு எங்களுடைய மனித குலம் வந்து நாங்கள் மாமிச உண்ணிகளாக விருத்தி அடைய வழிகிட்டக்கூடிய மிகப்பெரிய இன்வென்ஷன் வந்து என்னென்றால் இந்த டெவலப்மெண்ட் ஆஃப் அ போ, அதாவது வந்து இந்த வில்லு என்று என்பதை, வில்லு வில்லு என்று அவர்கள் அடிக்கடி அடிப்பார்கள். வில்லு என்பதை கண்டுபிடித்தது தான் எங்களுடைய மிகப்பெரிய இன்வென்ஷனாக இருந்தது. அந்த வில்லு என்பது இப்போ உங்களுக்கே தெரியும், நீங்கள் வீடியோக்களிலெல்லாம் பார்த்திருப்பீர்கள். அமெரிக்காவை பொறுத்தவரை இந்த அம்பு வில்லு என்பது வந்து ஒரு பெரிய ஒரு அம்பு வில்லு கேம், ஆர்ச்சரி என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. அது ஒரு பெரிய ஒரு ஒரு கேம், ஸ்போர்ட்ஸ். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்குமே பணக்காரர்களுடைய ஸ்போர்ட்டாக மட்டும்தான் அது இருந்து இருந்திருக்கிறது. இதுவரை காலமே எந்த குழந்தை பிள்ளைகள், முக்கியமாக வடக்கு கிழக்கில் இருக்கிற எந்த குழந்தை பிள்ளைகளுக்கும் ஒரு போவை தொட்டு பா ஒரிஜினல் போ ஒன்றை தொட்டு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இதுவரைக்கும் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை. ஸோ என்னுடைய நோக்கம் என்னென்றால், நான் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், சிறுவர்களை வந்து உங்களுக்கு தெரியும், இந்த முறை பட்ஜெட்டில் கூட அவர்கள் அந்த ஓட்டிசம் என்பதுக்கு ஓட்டிசம் மற்றது நரம்பு சம்பந்தமான நோய்கள், குழந்தைகளுக்கு ஓட்டிசம் நரம்பு சம்பந்தமான அது சம்பந்தமான நான் வீடியோ ஒன்று போகிற நேரத்தில் அவற்றிற்காக எக்கச்சக்கமான நிதிகளை, மில்லியன் கணக்கான நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் வீட்டில் வளர்க்கும் போது இப்போது நாங்கள் ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம், ஃபோனை கொடுக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று மாதத்திலிருந்து கையில் ஃபோனை கொடுக்குறோம். ஸோ அதால் இந்த பிள்ளைகளுக்கு ஓட்டிசம் நோய் வரக்கூடிய சந்தர்ப்பம் கூட. முந்தி உங்களுக்கு தெரியும், நாங்கள் சின்ன இருக்கைகளில் கிரவுண்டில் போய் விளையாடுறது, அண்ணாமரோட போய் விளையாடுறது, அப்படி இப்படின்றது தான் எங்களுடைய வேலை. ஒளிச்சு பிடிச்சு விளையாடுறது, ஐஸ் போல். ஆனால் இப்போது குழந்தை பிள்ளைகள் ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறார்கள் என்று கேட்டால் இல்லை. ஸோ நான் நினைச்சேன் நான் என்றால், எங்களுடைய வடக்கு கிழக்கில் வந்து ஒரு ஒரு இன் இன்ட்ரெஸ்டிங் ஸ்போர்ட்ஸ். அப்போ நாங்கள் எல்லாரையுமே ஃபுட்பால் போய் விளையாடுங்கன்றால் இயலாது, எல்லாரையுமே கிரிக்கெட் போய் விளையாடுங்கன்றா இயலாது. ஆனால் ஆர்ச்சரி, வில்வித்தை என்பதை வடக்கு கிழக்கிலே கொண்டு வரணும் என்று ஆசைப்பட்டேன். ஸோ அதுதான் என்னுடைய என்னுடைய முக்கியமான நோக்கம், இந்த ஆர்ச்சரி என்பதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது. நான் கனகாலத்துக்கு முன்னம் சொல்லியிருந்தேன், நான் வடக்கு கிழக்கில் இவற்றை கொண்டு வருவேன் என்று சொல்லி. ஆனால் நடந்த வந்து வழக்குகள் அதைகள் தேர்தல்களால் என்னால் முடியாமல் போயிட்டு. ஸோ இன்று நாங்கள் ஆர்ச்சரி என்ற இந்த அடிப்படையை பார்ப்போம், சரிதானே? முதலாவது இப்போ இந்த வீடியோ நீங்கள் கட்டாயம் ஷேர் பண்ணணும் என்னென்றால், குழந்தை பிள்ளைகளுக்கு இந்த வீடியோ சரியான முக்கியத்துவமானதாக இருக்கும், ஒரு உந்துதலானதாக இருக்கும். ஸோ ஆர்ச்சரி என்றால் என்ன? ஏஆர்சிஹெச்இஆர்ஒய், ஆர்ச்சரி. ஆர்ச்சரி என்றால் வில்வித்தை. அந்த ஆர்ச்சரியில் இரண்டு விதமான ஆர்ச்சரி இருக்கிறது உலகத்திலேயே. இரண்டு விதமாக கனவிதமாக பிரிக்கலாம், ஆர்ச்சரியை கனவிதமாக பிரிக்கலாம்.
அதிலே இரண்டு விதமான ஆச்சரி இருக்கு, வில்வித்தைகள் இருக்கிறது. ஒன்று Olympic style recurves. Olympic recurves என்ன தேவையில்லை, ஒலிம்பிக் ஸ்டைல். ஒலிம்பிக் உங்களுக்கு தெரியும், ஒலிம்பிக்ன்றது ஒவ்வொரு நாலு வருடங்களுக்கு இடையில கொண்டாடப்படுற ஒரு பெரிய ஒரு விளையாட்டு விழா. அங்கே இந்தியன் வீராங்கனையர் உங்களுக்கு தெரியும், பார்த்தா இழுத்து போட்டு டிஷ்யூ அண்டு விட்டு கொண்டு பின்ன இதெல்லாம் பூட்டி இதெல்லாம் பூட்டி சைட் எல்லாம் பூட்டி அது இல்லாமல் பா அதில் பார்ப்போம். ஸோ அந்த ஒலிம்பிக் ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸ் அதில் ஆச்சரியை வந்து அவர்கள் அந்த ஒலிம்பிக் ஆச்சரி என்று சொல்வார்கள். என்னிடம் இருக்கிற இந்த இவ்வளவு போக்கள்லையும் வந்து ஒலிம்பிக் ஆச்சரியில என்னிடம் இருக்கிற இதில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கிற அவ்வளோ போவும் கிட்டத்தட்ட ஆக அடிப்படையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு செய்யப்பட்ட போ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செய்யப்பட்ட போவும் இதில் இருக்கிறது. ஸோ இந்த ஒலிம்பிக் ஆச்சரி என்றது ஒரு ஒரு ஒன்று. அது வந்து யாழ் இலங்கையை பொறுத்தவரைக்கும் யாழ்ப்பாணத்தில் இல்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொழும்பு ஆச்சரி கிளப் உட்பட கண்டியிலையும் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த ஒலிம்பிக் ஆச்சரியை கொண்டு வருவதற்காக பாடசாலையில் கொண்டு வருவதற்காக நான் உதவி செய்திருந்தேன். ஆனால் யாழ்ப்பாணத்தை பற்றியும் நாங்கள் ஒலிம்பிக் ஆச்சரியாக கதைத்து தான் கதைத்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் யாழ்ப்பாணத்திலே இந்த ஒலிம்பிக் ஆச்சரியை நான் கொண்டு வரணும் என்பதற்காக நான் மிகவும் கஷ்டப்பட்டு போராடினேன். போராடின நேரங்களில் நான் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சாவகச்சேரி வைத்தியசாலையில் வேலை கொண்டிருக்கிற நேரங்களில் இந்த ஒலிம்பிக் ஆச்சரியை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வர வேண்டும், படிப்பிக்க வேண்டும் என்ற ஆசையில் நான் ட்ரை பண்ணினேன். நாளை என்ன நடந்தேன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் எங்கள் என்னுடைய பெரியப்பா உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ஒலிம்பிக்கு போனவர் எதிர்வீரசிங்கம். அவர் சம்பந்தமாக பிறகு சொல்கிறேன். அவருடைய நோக்கம் என்னென்றால் நாங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு இந்த ஒலிம்பிக் ஸ்போர்ட்டை கொண்டு வரணும்ன்றது. ஆனால் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மாணவனாக இருந்த எனக்கு முக்கியமான எண்ணம் இருந்தது, இதை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு கொண்டு வர வேண்டும் என்றது. ஏனென்றால் எங்களுடைய ஸ்போ ஸ்போர்ட்ஸுக்கும் போட்டி தானே. அப்போது இருந்த அரசாங்கத்திட்ட இவர் எங்களுடைய பெரியப்பா, என்னுடைய சொந்த பெரியப்பா, அவர் என்ன செய்தாருன்னு சொன்னால், அந்த முயற்சியை நானும் என்னுடைய அண்ணாவும் ஆரம்பித்து நாங்கள் ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணுற நேரங்களில் பெரியப்பா வந்து என்னென்றால் அவர் ஒலிம்பிக் அட்வைசர் தான். ஆனால் அதற்காக உதாரணத்துக்கு நான் ஹை ஜம்ப் ஆகிறேன் என்றதுக்காண்டி எனக்கு நீளம் பாய்தல் சம்பந்தமாக முழு அறிவு இருக்கும் என்று இருக்கும் என்பது இல்லை. அவர் என்ன செய்திருந்தார்னு சொன்னால், அந்த டைமில் எனக்கு அதை நான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு கொண்டு போக போகிறேன் என்று தெரிஞ்ச உடனே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை எனக்கும் பெரியப்பாக்கும் வந்து வாக்குவாதங்கள் முகப்புத்தகங்கள்ல மாறி மாறி எழுதுகிற அளவுக்கு வந்து கடைசியாக நான் அவருடைய கதைக்காமையை விட்டு அவர் இப்போ மோசம் போயிட்டார். ஸோ அதனால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நானும் அண்ணாவும் எடுத்த முயற்சி, ராமநாதன் ராமகிருஷ்ணாவும் எடுத்த முயற்சி அதில் சரி வரையில. ஸோ நாங்கள் இப்போ திருப்பியும் ரெண்டாம் தரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இன்றைக்கு பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாங்கள் இந்த விடயத்தை மறுபடியும் கையில் தூக்கியிருக்கிறேன். பிள்ளையாரிடம் கும்பிட்டுட்டு இந்த பிரச்சனையை தூக்கியிருக்கிறேன் திருப்பி. சரி பார்ப்போம். ஸோ எல்லாரும் கேட்பார்கள், ஒலிம்பிக் ஆர்ச்சரி என்றால் ஓகே, ஸ்ரீலங்காவில் ஒலிம்பிக் ஆர்ச்சரி இருக்குன்னு சொல்கிறார்கள். ஸோ நீங்கள் என்ன வகையான என்றால் அதில் ரெண்டாவது விதமும் இலங்கை கண்டு தனித்துவமாக ராமநாதன் அர்ச்சனா. இதை பார்க்குறவன் சரியாக எரிஞ்சு விழ போகிறான், நான் பரவாயில்லை. இரண்டாவது விதம் வந்து TRADITIONAL ARCHERY, பாரம்பரிய வில்வித்தை. அதாவது வந்து எந்த நாடுகள் எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், இந்த ரெண்டு விதம் மட்டும்தான் இருக்குது, Olympic archery, traditional archery. So Olympic archery சாதாரணமாக ஒரு வில், அம்பு, அதனுடைய உபகரணங்கள் வேண்டுவதற்கு மினிமம் ரெண்டு லட்சத்திலிருந்து மேக்சிமம் ஆகக்கூடியது பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வரை கூடிய ஃபார்முலா எக்ஸ்ஐ என்று சொல்லி போஸ் எல்லாம் இருக்குது. அது கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு லட்சங்கள் முடியும் சாதாரணமாக ஒரு போன்றை இலங்கைக்கு கொண்டு வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஷூட் பண்ணுவதற்கு. ஸோ இது அந்த மெத்த பணக்காரர்களின் ஸ்போர்ட்ஸாகத்தான் இந்த ஒலிம்பிக் ஆர்ச்சரி இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஆனால் நான் இதை சிறுவர்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமாக என்று விரும்புகிறேன். அதனால் இந்த ஒலிம்பிக் ஆர்ச்சரியை ஒரு பகுதியாகவும் TRADITIONAL ARCHERY எனப்படுகின்ற இலங்கையிலேயே இல்லாத ஒரு விடயத்தை நான் இப்போது பொதுமக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்த அவ்வளோ போவும் traditional bow except one bow. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவிலே பார்க்கப்பட்ட பாவிக்கப்பட்ட ஒரு ட்ரெடிஷனல் போ இருக்கிறது, ஒலிம்பிக் போ இருக்கிறது. அதை தவிர என்னோட முப்பத்தேழு போ போஸ் இருக்கிறது. நாங்கள் இந்த போ ஒன்றை பாவிப்போம், வில்லு வில்லு என்று பாவிப்பதை விட போஸ் என்று பாவிப்போம். ஸோ என்னுடைய முப்பத்தேழு வில்லுகள் இருக்கிறது. என்னோட நான் உங்களுக்கு பிறகு காட்டுகிறேன். இந்த வில்லினுடைய இந்த இந்த செட்டினுடைய இது வந்து அமெரிக்காவிலே இருநூற்றி ஐம்பது சீரீஸ் நாலு அடிச்சிருந்தவர்கள், இதில் நாலாவது சீரீஸில் இருநூற்றி ஐம்பது போஸ் தான் அடிச்சிருந்தவர்கள். அதிலே இங்கே என்னிடம் முப்பத்தி நாலாவது இருக்கிறது. இலங்கையில் இருக்கிற ஒரே ஒரு லிமிட்டட் எடிஷன் அந்த போ என்னிடம் மட்டும்தான் இருக்கிறது. இப்போது உங்களுக்கு விளங்கி இருக்கும் இதன் முக்கியத்துவமும் இதன் ஆழமும். சரி, இப்போ நாங்கள் ஆச்சரிய பார்ப்போம். ஸோ ஆச்சரி எல்லாராலையும் அந்த ஸ்போர்ட்ஸ் செய்யலுமாண்டா? எஸ். அங்கவீனமற்றவர்கள், இவன் நீங்கள் பார்த்திருப்பீங்கள், கை ரெண்டும் இல்லாதவர்கள் காலால் பூ அப்படி பிடிச்சு கொண்டு வாயால் இழுத்து ஷூட் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது சகலருக்குமான விளையாட்டு. ஆண்கள், பெண்கள், அங்கவீனர்கள், வயசு போனவர்கள், வயசு குறைஞ்சவர், சகலருக்குமான விளையாட்டு. ஆனால் ஒரு ப்ரிகாஷன்ஸ் இப்போவே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த போ நீங்கள் என்றைக்கு கையில் தொடுறீங்களோ அன்றைக்கு ஃபர்ஸ்ட் டேலேருந்து கடைசி நாள் சாகும் வரைக்கும் இந்த அம்பை நீங்கள் ஒரு நாளுமே ஒரு உயிரினத்தை நோக்கி இழுக்கக்கூடாது. அதுதான் நான் உங்களுக்கு முதலாவதாக சொல்கிறேன். நாங்கள் இது இப்போ கராட்டிக்கு போனால் அங்கே ஒரு சபதம் இருக்கிறது, அது மாதிரி வில்வித்தையிலே ஒரு சபதம் இருக்கிறது, நான் ஆக்களை நோக்கியோ உயிரை நோக்கியோ எனது அம்பை இழுக்க மாட்டேன் என்று. ஆனால் அங்கேயும் பிரச்சனை இருக்கிறது. என்னுடைய இந்த வீடியோ பார்க்கிறவர்கள் யாரும் புரிந்து கொள்ள வேணும், இது உயிர்களை கொள்வதற்கல்ல. இது சம்பந்தமான வேறு வேறு கருத்துக்கள் இருக்குது, நாங்கள் ஆறுதலாக பார்ப்போம். சரி, இப்போ இந்த இது நான் என்னுடைய கையில் இருப்பதை இதை நாங்கள் சொல்லுவோம் வில்லு என்று சொல்லுவோம், அதாவது போ என்று சொல்வார்கள். சரி, ஆ ஒரு போ என்றால் அதிலே இப்படியான பகுதிகள் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இதிலே ஒரு கோல்ட் கோயின் ஒன்று இருக்கிறது, பியர் என்று எழுதியிருக்கிறது. நான் அது அதுக்குரிய விளக்கம் சொல்லுகிறேன். இதுதான் ஒரு போ. இதை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கலாம். இது சம்பந்தமாக முழுக்க நான் படிப்பித்து என்னிடையே இருக்கிற ஒவ்வொரு போக்கள் சம்பந்தமான விளக்கத்தையும் தருவதாக இருக்கிறேன். இப்போது நீங்கள் பார்க்கலாம், இது ஒரு அம்பு. இந்த அம்பு ஒன்றினை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டியிருக்கிறேன். இது ஒரு அம்பு என்று சொல்வார்கள். அதன் அதனுடைய பாகங்களை நான் சொல்லித் தருகிறேன். இவ்வாறு தான் ஒரு போ அண்ட் அரோ இருக்கும். ஸோ உங்களுக்கு வடிவாக தெரிய வேண்டும். என்னுடைய கையில் இந்த பேர் மாறக்கூடாது. என்னுடைய கையில் இருப்பது ஒரு போ, ஒரு வில். அப்போ நாங்கள் இந்த வில்லை நாங்கள் வில்லென்று இனிமேல் பாவிக்க போவதில்லை. ஸோ நான் போ என்றே சொல்ல போகிறேன். இது ஒரு போ, நீங்கள் வடிவாக பார்த்தாக தெரியும். அதே நேரம் இந்த கையில் இருப்பது ஒரு அம்பு. ஸோ நாங்கள் அடுத்ததாக இந்த முதலாவது வீடியோவில் விளங்கிக் கொள்ளணும். ஒரு போ அண்ட் அரோ, அதாவது ஒரு அம்பும் வில்லும் எங்களுடைய கைக்கு தேவை. அதை வைத்து இழுத்து போட்டு ஷூட் பண்ணுவதற்குரிய போம் அரோவும் தான் இவை. ஸோ முதலாவதாக பார்ப்போம். இந்த போ இருக்குது தானே, இந்த விடயங்களை நீங்கள் வடிவாக விளங்கிக் கொள்ளணும். இந்த போ இருக்குது தானே, இதிலே ரெண்டு விதமான இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்போ இடது கையால் இழுத்து விடுறவர் இப்படி விட்டால், வலது கையால் இழுத்து விடுறவர் இப்படி விடலாமான்னு கேட்டால் அல்ல. என்னிடம் இருக்கின்ற சகல போக்களும் சகல போஸும் வலது கையால் இழுக்கிறதுக்கு. ஸோ அதை சொல்லுவோம் ரைட் ஹேண்டட் போன்னு சொல்லி. இது வலது கையால் நான் இழுக்க போகிறபடியால், நான் வலது கை தான் எனது பழக்கம். ஸோ வலது கையால் நான் இதை இழுத்து விடப் போவதால் இது வலது கை, அதாவது ரைட் ஹேண்டட் போ என்று சொல்லுவோம். ஸோ எப்படி ஒரு ரைட் ஹேண்டட் போஸை நாங்கள் பிரிப்பது, கண்டுபிடிப்பது, எப்படி ஒரு லெஃப்ட் ஹேண்டட் போஸை கண்டுபிடிப்பது என்பது சம்பந்தமாக நான் உங்களுக்கு ஆறுதலாக சொல்லுகிறேன். ஸோ இதுதான் ரைட் ஹேண்ட் போ. ஸோ இந்த போவை நீங்கள் பார்த்தால் நீங்கள் எந்த கையால் பிடிக்க போகிறீர்கள் என்று பார்ப்போம், சரிதானே? இப்போ உங்களுடைய இந்த போவை உங்களுக்கு பிரதி உங்களுடைய வீடியோ அணி மற்ற பக்கமாக இருக்கும். இந்த போவை நான் என்னுடைய இடது கையில் பிடிக்கிறேன். பிடிக்கும் போது இந்த போவை இந்த ரெண்டு ஃபிங்கர்ஸ், அது ஆறுதலாக சொல்லித் தருகிறேன், இந்த ரெண்டு ஃபிங்கர்ஸாலும் மட்டும்தான் இந்த போவை பிடிக்கிறோம். இப்படி பிடிச்சு ரெண்டு பிடிக்கிறதில்லை, ஒரு இந்த ரெண்டு விரலால் மட்டும்தான் பிடிக்க வேணும், சரிதானே? ஸோ இந்த போக்கு வந்து சில பார்ட்ஸ், பகுதிகள் இருக்கிறது. இந்த போட்ஸ் போஸுக்கு இருக்கக்கூடிய பகுதிகள் என்னென்னு பார்ப்போம்.
ஸோ இந்த போவினுடைய பகுதிகள் என்ன என்று பார்ப்போம். இந்த கைக்கு உட்பட்ட பகுதி, மறுபடியும் சொல்கிறேன், இந்த கைக்கு உட்பட்ட பகுதியை நாங்கள் ரைசர், ஆர்ஐஎஸ்சிஆர் என்று சொல்லுவார்கள். இந்த ரைசர் சில நேரம் இந்த அப்பலிம்ப், மேல் பக்க லிம்பை அப்பலிம்ப் என்று சொல்லுவோம். அப்ப என்றால் மேல், கீழ்ப்பக்க லிம்பை லோவர் லிம்ப் என்று சொல்லுவோம். இந்த ரைசரையும் இந்த ரெண்டு லிம்ஸையும் தனித்தனியாக கலட்டி எடுக்கக்கூடியது அப்படியான போக்கள் இருக்கிறது. இது ஒரு single piece bow. Take down bows என்று சொல்வது இது வேறு, இது என்னிடம் இருக்கிறது, நான் ஆறுதலாக காட்டுகிறேன். ஸோ இந்த ரைசர், இந்த போ, இந்த லிம்ஸ் எல்லாமே ஒன்றாக அமைந்திருக்கு, கலட்ட முடியாது, இது ஒன்றையுமே கலட்ட முடியாது. இவை இது ஒரு சிங்கிள் பீஸ் போ என்று சொல்வார்கள். சரி, ஸோ உங்களுக்கு தெரியும் ரைசர் என்று சொல்லப்படுகிற பகுதி இதிலிருந்து இது வரைக்கும் ரைசர் என்று சொல்லப்படுகிற பகுதி. இங்கேருந்து இங்கே கீழே இப்படித்தான் நாங்கள் போவை வச்சிருக்க போகிறோம். இதுக்கெல்லாம் பிடிக்க போகிறோம். தலைகளாக பிடிப்பதில்லை, தலை பிடிப்பது பிழை, இப்படி தான் பிடிக்க போகிறோம். ஸோ இதுக்கு கீழே இதுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு பகுதிகளையும் லோவர் லிம்பன்னு சொல்லுவோம். அது மாதிரி இதுக்கு மேலே இருக்கிற பகுதிகளை அப்பர் லிம்பன்னு சொல்லுவோம். ஸோ நாங்கள் இப்போ TRADITIONAL ARCHERY பழகிறோம். அதில் ஒரு போ உண்ட பாட்டில் இதில் ரைசர் என்பதையும் இது அப்பர் லிம், இது லோவர் லிம் என்பதையும் சொல்லலாம். அடுத்தது இவதை இவ்விடத்துல தான் நாங்களுடைய அரோவை வைக்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், இதை வெட்டியிருப்பார்கள், வடிவ பாரு பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்விடத்துல வெட்டியிருப்பார்கள். இவ்விடத்துக்குள்ளே தான் இந்த அரோ வைக்க வைப்படும். இந்த இவ்விடத்துல தான் இந்த அரோ வைக்க போகிறோம். ஸோ இந்த வைக்கிற சொல்கிறது ரெஸ்ட் என்று சொல்லுவார்கள், அதை சொல்வார்கள் ரெஸ்ட் என்று. அதை விட இவ்விடத்துல இருக்கிற பகுதி சைட், அது தேவையில்லை. இந்த ரைசருடைய பார்ட்ஸுகளை பிறகு பார்ப்போம். அதில் உங்களுக்கு இந்த ரைசரில் வந்து இவ்விடத்துல வந்து அரோ ரெஸ்ட் என்று சொல்வார்கள். இங்கே தான் அரோவை வைக்க போகிறோம். ஸோ அரோ ரெஸ்ட் என்று சொல்வார்கள். அதே மாதிரி இந்த லிம்ஸில் இந்த நுனியில் வார இடங்கள், இந்த நுனியில் வருது தானே, இதை பாருங்க. இந்த இடத்துல தான் நாங்கள் இந்த குரூப் மாதிரி ஒன்று இருக்குது, இதுக்குள்ளே தான் அந்த நூலை வைக்க போகிறோம். நான் சொல்லுவோம் ஸ்ட்ரிங் என்று சொல்லி, அதை டிப் என்று சொல்லுவார்கள். ஸோ இது அப்பர் லிம்புன்ற டிப், இது லோவர் லிம்புன்ற டிப். இது இதுதான் ஒரு ஒரு போவினுடைய அடிப்படையான பகுதிகள். என்னென்ன? Riser, lower limb, upper limb, arrow bow, arrow arrow rest. சரிதானே? மூன்று விடயங்கள் தான் இருக்கு. சரி, இப்போ இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும் இது என்ன, இது ஒரு அரோ, அதாவது அம்பு. ஸோ இந்த அரோக்களில் வந்து கன விதங்கள் இருக்கிறது. ஹண்டிங் அரோஸ் இருக்கிறது, டார்கெட் அரோஸ் இருக்கிறது, ரெண்டு விதங்கள் இருக்கிறது. சரிதானே? அதாவது என்னதுக்கு பாவிக்கிறோம் என்று பார்ப்பதற்காக ரெண்டு அரோஸ் இருக்கிறது. இவர் ஒரு டார்கெட் அரோ அலுமினியத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. இது அலுமினியத்தால் செய்யப்பட்ட டார்கெட். டார்கெட்டுக்கு ஷூட் பண்ணி போட்டு போய் எடுத்து கொண்டு வந்து திருப்பியும் ஷூட் பண்ணுறது டார்கெட் அரோஸ். என்னிடம் ஹண்டிங் அரோஸ் இருக்கிறது. அதனுடைய தலை, இந்த டார்கெட் அரோஸினுடைய இந்த தலையை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு சின்ன டிப் இப்படி தான் இருக்குது. இதை நாங்கள் கலட்டலாம். அது கலடு கலடுறது இல்லை.
ரைட் கலர் ரைட், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த டிப் இதெல்லாமே படிப்பிக்கிறேன், சகலவற்றையும் படிப்பிக்கிறேன். இந்த பேரை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அரோவினுடைய தலையை கலட்டி இருக்கிறேன் நான் இப்போது. இங்கே அது திருப்பி இதுக்குள்ள வச்சு பூட்டலாம். திருப்பி அதில் ஸ்க்ரூ இருக்கிறது, இங்கே அதில் ஸ்க்ரூ இருக்கிறது. ஸோ அதை வைத்து அதுக்குள்ளே வைத்து இதை பூட்டலாம். வச்சு ஸ்க்ரூவை பூட்ட வேண்டியதுதான். ஓகே, இது என்னுடைய ஒரு அரோ. அரோவுக்கும் பார்ட்ஸ் இருக்கிறது. ஸோ இந்த பார்ட்ஸை இப்போ போகக்கூடிய parts riser, upper limb, lower limb, tip, arrow rest. அது மாதிரி இந்த சாரி போ ரெஸ்ட், அரோ ரெஸ்ட், இதில் இருக்கிறது அரோ ரெஸ்ட். அதே மாதிரி அரோவை கொண்டு அதில் ரெஸ்ட் பண்ண போகிறோம் என்றால் அரோ ரெஸ்ட். அதே மாதிரி இந்த அம்பு அரோவுக்கும் இதை சொல்வது டிப் என்று சொல்லுவோம், அரோ டிப். ஓகே, இந்த டிப்புக்கு பிறகு இங்கே நான் கலட்டி எடுத்த பிறகு இந்த தண்டு மாதிரி இருக்கிறது, அதை சொல்லுவோம் ஷாஃப்ட் என்று, எஸ்ஹெச்ஏஎஃப்டி ஷாஃப்ட் என்று சொல்லுவோம். அது பிறகு இந்த வெள்ளையாக இருக்கிறது, இதுக்குள்ள தான் நாங்கள் எங்களுடைய நூலை விட்டு ஸோ இந்த அப்படிலாம் இழுக்க போகிறோம். ஸோ இவ்விடத்தை சொல்வது இந்த இதுக்குள்ள விடுறது நொக்கண்டு சொல்வார்கள். இது பிளாஸ்டிக் நொக் நொக்கண்டு சொல்வார்கள். இது மெட்டலிலே வரும், வூட்டில் வரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த படத்தில் இறகு இருக்கிறது, பேட்மிண்டன் சட்டில் கொக்குக்கு மாதிரி இறகு இருக்கிறது. இதை சொல்வது ஃபெதர்ஸ் என்று சொல்லி. ஸோ என்னென்ன பகுதி? Arrow tip, arrow shaft, arrow nock and feathers. Simple as that. இதுதான் ஒரு போ, ஒரு போவினுடைய பகுதியும் ஒரு அரோவினுடைய பகுதியும். இதில் கணக்கு கணக்கு பிறகு படிப்பிக்கணும். இது எத்தனை கிரைன், இது ரைட் விங்கா லெஃப்ட் விங்கா, இந்த டிப்பில் ஷாஃப்ட் லென்த்தண்டா என்ன, அதுக்கு பிறகு எங்களுடைய போ லென்த்தண்டா என்ன, ட்ரோ லென்த்தண்டா என்ன, கணக்க விடயங்கள் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினால் ஆச்சரியை உங்களோட பிள்ளைகளுக்கு பழக்கலாம். இவற்றை இது இவற்றை நான் வேண்டுவதற்குரிய வ வழிகளையும் செய்தாரேன், இவற்றையும் வேண்டுவதற்குரிய வழிகளை செய்தாரேன். ஈபேலையும் ஓட பண்ணி எடுக்கலாம். பட் அங்கே வேண்டும் போது நாங்கள் ஓடப்படு பண்ணுவது வேறு எதுவோ, அங்கே வந்து சேர்வது வேறு எதுவாக இருக்கும். ஸோ இவற்றுக்குரிய வெப்சைட் ஒன்றை நான் கிரியேட் பண்ணுவேன். அந்த வெப்சைட்டில் நீங்கள் இலங்கையில் இருக்கிறார்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஈபேயில் இருக்கிற விட லோவஸ்ட் ப்ரைஸில் எனக்கு அது அவற்றை நான் எடுத்து பல்காக எடுக்கிறபடியால் லோவஸ்ட் கோஸ்ட்டாக வரும். So we are going start in new business. This is called bow and arrow archery. நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வீட்டில் ஒரு சின்ன பேசிக்கான விடயங்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவர்கள் முழு நேரம் அதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுவார்கள். No phones, no autism, and it's best for the young people. But ஒரு விஷயம், இது எந்த உயிரினங்கள், ஆடு மாடு கோழிக்கு நீங்கள் எய்ம் பண்ணவும் கூடாது. மனிதர்கள் ஆட்களுக்கு எய்ம் பண்ணிக்கல தற்சமயம் கை வழுக்கிட்டண்டா இந்த போவுண்ட இவ்வளவும் தலைக்குள்ளால வந்து இந்த பக்கம் நிற்கும். இவ்வளவு ஒரு என்னிடம் இருக்கிறது சில போக்கள் மேலே அவ அவற்றால் இழுத்து ஒரு பண்டிகை விட்டால் பண்டியின் முழுக்க இந்த அரோ வெளியால் போவதற்குரிய போஸ் தான் இது. இது வந்து ஒரு என்ன சொல்வது, ஒரு கன்னை விட ஆபத்தான சாமான். ஸோ இது ஒரு ஸ்போர்ட், இது ஒரு TRADITIONAL ARCHERY ஸ்ரீலங்காவில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நாங்கள் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறோம். Thank you. நீங்கள் அடுத்த வீடியோவில் இதன் முழு விளக்கங்களையும் என்னென்ன பிராண்ட்ஸ் இருக்குது, these are U S A bows, உங்களுக்கு பார்த்தா தெரியும். This is made in U S A. இதில் அடிச்சிருப்பாங்க பாருங்க, உங்களுக்கு பார்க்கக்கூடிய பகுதியில் this is made in U S A and it's a beer, it's a handmade bow. So எக்கச்சக்கமான போஸ் இருக்குது. பேசிக்காக ஒரு அரோவினுடைய part, nock, feather, shaft, tip. ஒரு போவினுடைய பகுதிகள் riser, lower limb, upper limb, arrow rest, இவ்வளவு தெரிஞ்சால் காணும். அடுத்தது பிறகு நாங்கள் ஒரு போவை எப்படி பிடிப்பது, அங்கே எப்படி எய்ம் பண்ணுவது, இப்போ அரோ ஒன்றை வைத்து அது பிறகு ஸ்ட்ரிங் பண்ணின போவை இழுத்து என்ன இழுத்து ஷூட் பண்ணுவது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதலாக ஒரு ஒரு வீடியோ பாதுகாப்பானதாக இருக்கணும். முக்கியமாக பெற்றோருக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், இந்த போவாலையும் இந்த அரோவாலையும் எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது. ஸோ இது ஒரு dangerous sports, it's a gun மாதிரி டேஞ்சரஸ் ஸ்போர்ட்ஸ். ஸோ அம்மா அப்பா எந்த நேரமுமே உங்களோட கண்ணுக்கு முன்னால் தான் பதினெட்டு வயசுக்கு கீழே குறைஞ்ச பிள்ளைகளுக்கு இவற்றை விளையாட கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாக்டர் ராமநாதன்.